இந்த உலகத்தில் மனிதனை படைத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு முடிவை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். அதைத்தான் நாம் அரபியில் மௌத் என்று சொல்லுகிறோம், தமிழில் மரணம் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் படைத்த இறைவனை மறுக்கக்கூடிய மனிதர்கள் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த கொள்கையை சார்ந்த மனிதனும், எந்த நிறத்தை சார்ந்த மனிதனும், எந்த மதத்தை சார்ந்த மனிதனும் இப்படி இல்லை, மரணம் ஒன்று இல்லை என்று மறுக்கக்கூடிய நபர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. இறைவனை மறுக்கக்கூடியவன் கூட இருக்கலாம், ஆனால் மரணத்தை மறுப்பவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. காரணம், இந்த உலகத்தில் பிறந்த மனிதன் அல்ல, ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அல்லாஹு தாலா ஒரு அஜல், ஒரு தவணையை வைத்திருக்கிறான். அதனாலதான் குரான்ல ஒரு இடம் இரண்டு இடம் அல்ல, பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலா மரணத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். நபி அவர்களை பார்த்து இந்த வசனத்தில் அல்லாஹ் சொன்னான், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். நபியே, ஒரு நாள் நீங்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான், உங்களோடு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் இவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். குரானினுடைய விளக்க உரை ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், அந்த முதல்ல இன்னக்க நீங்கன்னு சொன்னது நபியை பார்த்து, அடுத்து வருகிற வசனம் முழு உலக மக்களை பார்த்தும் அல்லாஹ் பேசிய வசனம். அடுத்து அல்லாஹ் சொல்ற, சும்ம இன்னக்கும் யௌமல் கியாமத்தி இந்த ரப்பிக்கும் தஹ்தசிமூன். கண்டிப்பாக நீங்கள் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்விடத்தில் விசாரணைக்காக நீங்கள் மீட்டப்படுவீர்கள். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், வலவு குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா. பெரும் பெரும் கோட்டைகளை கட்டி அதில் நீங்கள் போய் ஒளிந்து கொண்டாலும் மரணத்தை விட்டும் நீங்கள் தப்ப முடியாது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். மரணத்துக்கு அஞ்சி நீங்கள் எங்கு சென்றாலும் ஃபஇன்னஹு முலாகீக்கும், மரணம் உங்களை அடைந்தே தீரும். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிகல் குல். உங்களுக்கு முன்னால் இந்த உலகத்துல யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் நிரந்தரமாக இருக்கவில்லை. அஃபயிம் மித்த ஃபஹுமுல் காலிதூன். அப்படி இருக்கையில நபியே, நீங்க மட்டும் மௌத்தாயி மற்றவங்க எல்லாம் உயிரோடு இருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? எல்லோரும் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவர்கள் தான். சங்கையானவர்களே, அதனாலதான் நம்ம எல்லாம் தெரிஞ்ச வசனம் தான். அல்லாஹ் இதை ஒரு இடத்துல சொல்ல, குரானில் 3-4 தடவைகள் வருகிறது. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு நஃப்ஸும், ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த உலகத்தில் மரணத்தை சுவைத்தே தீரும். மரணத்தை விட்டு யாருமே தப்பிக்க முடியாது. எனவே சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிம், ஒரு இறை விசுவாசி, அல்லாஹுவை, ரசூலை, மறுமையை நம்பிய மனிதனுக்கு மௌத் அப்படின்னு சொன்னா பயப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லை.
நபி அவர்கள் சொன்னார்கள், கஃபா பில் மௌத்தி வாஇதா, மரணத்தை போன்று அருமையான ஒரு உபதேசி வேறு யாருமே கிடையாது. ஒரு மனுஷனை உட்கார வச்சு 5 மணி நேரம் பயான் பேசுங்க, ஒரு பெரிய கிதாப் ஒன்றை கொடுத்து படிக்க வைங்க, அதிலெல்லாம் வராத மாற்றம் நம்மோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சிலர் மரணிக்கிற போது மனிதனுக்குள் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனாலதான் நபி அவங்க சொன்னாங்க, மரணத்தை போன்று சிறந்த உபதேசி வேறு எதுவுமே கிடையாது. இன்னொரு ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னாங்க, நான் உங்களிடத்தில் 2 உபதேசிகளை விட்டு செல்லுகிறேன். ஒன்று பேசக்கூடியது, இன்னொன்று மௌனமானது. சொல்லிய நபி அவர்கள் சொன்னார்கள், முதலாவது பேசக்கூடியது அல் குர்ஆன், திருமறை குர்ஆன் பேசக்கூடியது. அதை ஓதி அதனுடைய கருத்துக்களை அறிகிற போது அது தருகிற உபதேசம் உலகில் வேறு எந்த நபராலும் நம்மை உபதேசிக்க முடியாது. அப்படிப்பட்ட அருமையான கருத்துக்களின் மூலம் அல்லாஹு தாலா குர்ஆனில் நமக்கு உபதேசம் செய்கிறான். இன்னொன்று நபி அவங்க சொன்னாங்க, மௌனமானது, அதுதான் மௌத்து, மரணம். எனவே சங்கையானவர்களே, இந்த உலகத்தில் மரணத்தை விட்டு யாருமே தப்பிக்க முடியாது. அப்படி தப்பிக்க முடியும் என்றிருந்தால் நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா அந்த அனுமதியை தந்திருப்பானாமா. அதனாலதான் வரலாறுகள் இப்படி ஒரு விஷயத்தை எழுதுறாங்க, முழு உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் ஒரு தவணையை எழுதியிருப்பானாமா. அந்த நேரம் வந்தால் ஃபஇதா ஜாஅ லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், அந்த மரணத்துடைய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் கொஞ்ச நேரம் பிற்படுத்தவும் படாது, கொஞ்ச நேரம் முற்படுத்தவும் செய்யப்பட மாட்டாது. என்ன நேரம் அந்த நேரத்துல துல்லியமாக மரணம் வந்தே தீரும். ஆனா நபிமார்களுக்கு அப்படி அல்லவாமா, மரணத்திற்கு முன் அவர்களிடத்தில் அனுமதி கேட்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்திற்கு முன்பாக மலக்குல் மௌத் வந்தார், நபி அவர்களிடத்தில் அனுமதி கேட்டார். அதனாலதான் ஹதீஸ்ல இப்படி வருது, ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு சஹாபி, மார்க்கத்துல மிகவும் ஒரு அந்தஸ்திற்குரிய ஒரு சஹாபி, நபிகளாரோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர். நபி அவங்க தன்னுடைய மரணத்திற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்துக்கு கவர்னராக ஆக்கி அனுப்புறாங்க. பொதுவாக நபி அவங்க யாருக்கு இந்த மாதிரி பொறுப்பு கொடுத்தாலும் கொஞ்சம் அவங்களுக்கு உபதேசம் செய்வாங்களாமா. அதுபோன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய ஒட்டகத்தில் ஏற்றி கொண்டு ஊர் எல்லை வரை நபி அவர்களும் ஒட்டகத்தில் பயணித்து செல்கிறார்கள். அப்ப ஹசரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நிறைய உபதேசம் செஞ்சாங்க. நீங்க மக்களோட எப்படி நடந்து கொள்ளணும், உங்களுக்கு முன்னால ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு சொல்லணும் எல்லாம் சொல்லித்தர்றாங்க.
கடைசியாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஒட்டகத்திலிருந்து இறங்கி மதீனாவினுடைய எல்லையில் யமனுக்கு போறதுக்காக புறப்படுறாங்க. கடைசியாக நபி அவர்கள் சொன்னாங்களாமா, யா முஆத், ஓ முஆதே, லா தல்கீனி பஅத ஆமி ஹாதா, அநேகமா இந்த வருஷத்துக்கு பிறகு நீங்க என்ன சந்திக்க மாட்டீங்க. அதனுடைய உட்கருத்து என்ன, நான் மௌத்தாயிருவேன் அப்படிங்கிறத ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் சைக்கிணையாக சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, யாருமே மௌத்தை விட்டு தப்பிக்கவே முடியாது. எல்லோருக்கும் மரணம் வந்தே தீரும். ஆனா அந்த மரணம் சிறப்பானதா அல்லது அபாயகரமானதாங்கிறது யாருடைய கையில் இருக்குன்னா ஒவ்வொருவருடைய கையிலும் தான் இருக்கிறது. அதனாலதான் அல்லாஹ் மௌத்தை பத்தி சொல்லும் போது மரணம் உங்களுக்கு வரும்னு அல்லாஹ் சொல்ல, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். உலமாக்கள் குரானினுடைய விளக்க உரையில் எழுதுறாங்க, அல்லாஹ் ஏன் மரணத்தை சுவையோடு ஒப்பிட்டு ஏன் சொன்னான் பாருங்க. சுவையில முக்கியமான இரண்டு சுவைகள் இருக்கிறது. ஒன்று இனிப்பானது, இன்னொன்று காரமானது, கசப்பானது. இந்த ரெண்டு சுவை தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அல்லாஹுவுக்கு பிடித்தவாறு வாழ்ந்தால் அவனுடைய மரணம் அவனுக்கு இனிப்பானதாக அமையும். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அல்லாஹுவை மறந்து அல்லாஹுவினுடைய கட்டளைகளை உடைத்து தனது மனம் போன போக்கில் வாழ்ந்தால் அவனுக்கு இந்த உலகத்தில் மரணம் என்பது கசப்பானதாக மாறும். அதனாலதான் அல்லாஹ் சுவைக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறான், மரணத்தை சுவைத்தே தீரும். எனவே சங்கையானவர்களே, அதனாலதான் ஹதீஸ்ல இப்படி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு ஜனாசா மரணித்து விட்டால் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டி மனிதர்கள் அந்த சந்தூக்கு பெட்டியில வச்சு தூக்கி செல்கிற போது அந்த ஜனாசா சாலிகானதாக நல்லதாக இருந்தால் அது சொல்லுமாமா, கத்திமூனி கத்திமூனி, என்னை சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள், சீக்கிரம் கொண்டு செல்லுங்கள் சொல்லி அவசரப்படுமாமா. ஃபஇதா கான கைர சாலிஹா, அதே ஜனாசா கெட்டதாக இருந்தால் அது சொல்லுமாமா, ஐன தத்ஹபூனி, என்னை எங்க கொண்டு போறீங்க, என்னை எங்க கொண்டு போறீங்கன்னு சொல்லி ஒப்பேறி வைக்கும். புகாரியுடைய ஹதீஸ் கிரந்தத்தில் வருகிறது, அந்த மையத், அந்த ஜனாசாவினுடைய சப்தத்தை மனிதர்கள் ஜின்களை தவிர மற்ற எல்லா ஜீவராசிகளும் கேட்கிறது. எனவே சங்கையானவர்களே, நம்ம உலகத்துல எப்படி வாழ்ந்தோமோ அதை போன்றுதான் நம்முடைய மரணம். நம்முடைய மரணம் எப்படியோ அதை பொறுத்து தான் மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கை அமைகிறது. அதனாலதான் பெரும் பெரும் அரசர்கள்லாம் மரண நேரத்துல சந்தோஷப்பட்டவர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய பாதுஷா.
அவங்களுடைய வரலாறுகள் எழுதப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 100 ரக்காயத்து நஃபில் தொழுவாங்களாமா. பெரிய அரசர். அவருடைய அரசாட்சி எப்படிப்பட்டது கிதாபுல எழுதுறாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கு பூலோக கணக்குப்படி 40 நாடுகளை ஆட்சி செய்தவர். அவங்களுடைய அந்த அரசவையினுடைய அந்த ஹாலில் உட்கார்ந்துருப்பாங்களாமா. அப்ப கருமேகம் மழை பெய்யற மாதிரி வருமாமா. மழை பெய்யும் நினைப்பாங்க, மேகம் அந்த பக்கம் போனால் சொல்லுவாங்களாமா, போ போ, இங்கே மழை பெய்யலினாலும் நீ எங்கே போய் மழை பெஞ்சாலும் அது என்னுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிற பூமியாக தான் இருக்கும்னு சொல்லுவாங்களாம். அவ்வளவு பெரிய அரசாட்சி கொடுக்கப்பட்டவர்கள் கடைசியில் சக்கராத்தில் ஆயிடுறாங்க. சக்கராத்தில் ஆன பிறகு அவங்களுடைய அந்த அவையில் இருக்கிறவங்களையெல்லாம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்களாமா, மருத்துவர்கள் அழைச்சிட்டு வாங்க. அந்த தேசத்தில் இருக்கிற கைதேர்ந்த மருத்துவர்கள் எல்லாம் அழைத்து வரப்படுகிறார்கள். ஹாரூன் ரஷீத் ரஹமத்துல்லா அலி அவங்களுடைய சிறுநீரை வாங்கி அன்னைக்கு இருந்த முறையில சோதனை செய்யறாங்க. செஞ்சுட்டு சொன்னாங்களாமா, பாதுஷா அவர்களே, அரசர் அவர்களே, நீங்க அநேகமா இன்னொரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல என்ன செஞ்சிருவீங்க, நீங்க மௌத்தாயிருவீங்க, உங்களுடைய மரணம் வந்துருச்சு உங்களுக்கு. அடுத்து மறுபடியும் சொன்னாங்களாம், என்ன இராணுவ படையிடத்துல கொண்டு போங்க. அவங்க நாட்டுடைய இராணுவ படையெல்லாம் நிக்கிறாங்க. அரசர் அந்த சேர்ல வச்சு தூக்கிட்டு போறாங்க. போய் சொல்றாங்க, மருத்துவர்கள்லாம் என்ன சோதனை செஞ்சாங்க, செஞ்சுட்டு சொன்னாங்க, இன்னொரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல நான் மௌத்தாயிருவேன்னு சொன்னாங்க. நீங்கெல்லாம் நம்ம நாட்டுடைய இராணுவ படை வீரர்கள், உங்களுக்கு ஆயுதங்கள் இருக்குது, முடிஞ்சா கொஞ்சம் மரணத்தை விட்டு என்னை என்ன செய்யுங்க, பாதுகாத்துருங்க பார்க்கலாம். யாராவது பாதுகாக்க முடியுங்களா? எல்லாம் சிரிக்கிறாங்க. அடுத்து மறுபடியும் சில இப்படியே ஒவ்வொரு மருத்துவர்களை அழைக்கிறாங்க. அழைச்சு சொல்றாங்க, உங்களால என்னை காப்பாற்ற முடியுமா? இல்லை, முடியாது மருத்துவர், நம்ம எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது, ஆனா மௌத்துக்கு மருந்து கிடையாது. கடைசியில ஹாரூன் ரஷீத் ரஹமத்துல்லா அலைஹி இப்படி ஒரு கவிதை பாடினாங்களாமா, நிரந்தரமான அரசாட்சிக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹுவே, என்னுடைய இந்த டெம்பரவரியான இந்த கொஞ்ச கால ஆட்சியாளனாக இருந்த நான் இதை விட்டு விட்டு உன்னிடத்தில் நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஹலக அன்னி சுல்தானியா. குரான்ல அல்லாஹ் சொல்றான், ஒரு நாள் உன்னுடைய ஆட்சி அதிகாரமும் இல்லாமல் ஆகிவிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனவே சங்கையானவர்களே, யாரும் மரணத்தை விட்டு தப்பிக்க முடியாது. அதனாலதான் ஒரு வெளிநாட்டுல நடந்த ஒரு விஷயம், ஒரு அடுக்குமாடி கட்டடம் ஒன்று கட்டட வேலை நடந்துட்டு இருக்குது. அதுல கொத்தனார்கள்லாம் கட்டட வேலை செய்யறாங்க. அதுல ஒருத்தர் ஹெல்ப்பரா வேலை செய்யறான், எடுபுடி வேலை, உயரமான அடுக்குமாடி கட்டடம். இப்ப வேலையில அந்த ஓரத்துல நின்று அவன் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தவறி மேலிருந்து கீழே விழுந்துடுறான். உயரமான அடுக்குமாடி கட்டிடம், மேலிருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்? எல்லாம் பதறி அடிச்சு கீழே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவனுக்கு ஒண்ணுமே ஆகலை, ஒரு சின்ன கீறல் கூட உடம்புல ஆகல, நல்லபடியா இருக்கிறான்.
கூட இருந்த நண்பர்கள்லாம் பெரிய சந்தோஷம், இவ்வளவு பெரிய அடுக்குமாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கிறான், ஆனால் ஒன்றுமே ஆகலை, இது பெரிய விஷயம், அதனால என்ன செய்ய, எங்களுக்கெல்லாம் பார்ட்டி வைய. வெளிநாட்டில் அப்படித்தானுங்க, செத்தாலும் கொண்டாட்டம், பொழைச்சாலும் கொண்டாட்டம், பிறந்தாலும் கொண்டாட்டம், எல்லாத்துக்கும் கொண்டாட்டம் தானே. அவன் ஏதோ இனிப்பு வாங்கலாம்னு சொல்லி ரோட்டை கிராஸ் பண்ணி கடைக்கு போகிறான். போய் இனிப்பு வாங்கிட்டு திரும்ப வர்றான். வரும்போது பார்க்காம வந்துடுறான். வந்த ஒரு வண்டி இடிக்குது, அங்கே மரணம். சங்கையானவர்களே, மிகப்பெரிய உயரத்திலிருந்து விழுந்தான். அங்க அவன் சாகல, தன்னுடைய சாவு இல்லை, நான் பொழைச்சிட்டேங்கிறத கொண்டாடணுங்கிறதுக்காக இனிப்பை வாங்கிட்டு ரோட்டை கிராஸ் பண்றான். மரணம் அங்கு வந்து பிடித்து கொண்டது. சங்கையான யாரும் அதை விட்டு தப்பிக்கவே முடியாது. இன்னைக்கு என்னங்க, ஒரு புது வீடு ஒன்று கட்டிட்டு இருக்கிறான், அங்கே போய் யாராவது மௌத்தை பற்றி பேசினா என்ன சொல்லுவார்? சனியை எங்கே வந்து என்ன பேசுது பாரு, என்னமோ அப்படி பேசிக்கிட்டா நம்ம தப்பிச்சிடுற மாதிரி நமக்கு ஒரு நினப்பு. ஒரு கடை ஓப்பனிங் போய் அங்கே பேசி பாருங்க, என்ன சொல்லுவாங்க? விலங்கு நல்லா சகனமே சரியில்லை, எங்கே வந்து என்ன பேசுறாரு பாரு, இனி கடை உருப்பிட்ட மாதிரி தான். ஆனால் இது உண்மையில் நம்ம பேசுறது ஒரு மூட நம்பிக்கை. எங்கு பேசினாலும் அல்லாஹ் நமக்கு மரணம் என்று எழுதியிருந்தால் மௌத்து வந்தே தான் தீரும், யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது. மருத்துவர்கள் கூட கடைசியில் என்ன சொல்றாங்க, உங்க காடை ப்ரே பண்ணிக்கங்க, உங்க கடவுள்கிட்ட வேண்டிங்க, எங்கனால எவ்வளவு முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டேங்க. உயிரை பிடித்து வைக்கிற சக்தி யாருக்குமே கிடையாது. அல்லாஹ் குரான்ல சொல்றான், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. ஒரு ஆன்மா, ஒரு உயிர் எங்கே மரணிக்கும், எப்பொழுது மரணிக்கும், அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள், யாருக்கு தெரியாது. அல்லாஹ் சொல்ற அந்த ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும். பாருங்க, இன்னைக்கு விஞ்ஞானம் முன்னேறிடுச்சு, அது இதுன்னு எவ்வளோ பெருமைப்படுறாங்க. எங்க இன்னைக்கு எந்த அளவு ஆய்வுகள் நடக்குதுன்னா, மனுஷ பூமியில வாழ்றது பத்தாதுன்னு செவ்வாய் கிரகத்துல வாழ முடியுமான்னு ஆராய்ச்சி. ஆனால் இதுவரை வந்த ஏதாவது ஒரு விஞ்ஞானி மௌத்தை தள்ளி போடுறதுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்குதா? எவனாலே முடியாது. இது ஓப்பன் சேலஞ்ச், யாராலும் முடியாது. அவன் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும், மெத்த படித்தவனாக இருந்தாலும், பல டிகிரிகள், பல என்னென்ன விஷயங்கள் அவன் படிச்சிருந்தாலும், மௌத்தை தள்ளி போடுகிற, மௌத்தை விட்டும் தப்பிக்கிற மருந்தை யாராவது நாள கண்டுபிடிக்க முடியுமானா யாருனாலே முடியாது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணாங்களாம். என்ன ஆராய்ச்சின்னு, இன்னைக்கு தான் சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் பதிவு செய்யுது. நைட்டு நேரம் இருட்டு, ஆனால் அந்த இருட்டில் கூட யாரும் பார்க்காத நேரத்தில் இந்த கேமராவில் என்னங்க என்னென்ன நடக்குதோ எல்லாமே பதிவாகுது. அதனால இப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க, நம்ம உயிர் உடம்புல இருந்து எப்படி பிரியுதுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்.
ஒரு சக்கராத்தில் இருந்த ஒரு மனிதன், மருத்துவர்கள்லாம் சொன்னாங்க, இன்னும் ஒரு 6 மணி நேரத்துல இந்த மனிதனுடைய உடம்புல இருந்து உயிர் போயிரும், இவன் செத்து போயிடுவான். அந்த உடம்பை கொண்டு வந்து வச்சுட்டான். என் கண்ணாடி கூண்டில் வைக்கப்படுது, சுற்றி கேமரா, அவனுடைய உடம்பை சுற்றிலும் கேமரா. இன்னும் 6 மணி நேரம் இருக்குது, இவன் மவுத்தாக இருக்கு, எல்லாத்தையும் என்ன செஞ்சிடலாம், எப்படி உயிர் போகுதுன்னு சொல்லி படம் பிடிச்சிடலாம். 6 மணி நேரம் ஆகுது, 7 மணி நேரம் ஆகுது, அவன் உயிர் போயிருச்சு. ஆனால் கேமராவை எடுத்து பார்த்தா எதுவுமே பதிவாகலை. அல்லாஹ் சொல்கிறான், அந்த விஷயம் என்னுடைய ரகசியம், என்னை தவிர வேறு யாரும் அதை அறிய மாட்டார்கள். எனவே சங்கையானவர்களே, ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கையே அதுதான். நான் இன்னைக்கு என்ன நாள் நாளைக்கு, நாளைக்கு என்ன நாள் இன்னொரு நாள். காஃபீர்களுக்கு தான் மவுத்தாகிட்டா அவ்வளோதாங்க, எல்லாம் முடிஞ்சதுங்க. ஆனால் முஸ்லீமுக்கு அப்படி இல்லை. உடலுக்குத்தான் மரணம், நம்முடைய உயிருக்கு மரணம் இல்லை. இந்த அழியக்கூடிய வாழ்க்கையிலிருந்து நம்முடைய உயிர் அழியாத வாழ்வுக்கு மாறுகிறதே தவிர உயிருக்கு அழிவுங்கிறது கிடையாது. இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, இது ஒரு டெம்பரவரி லைஃப். நிரந்தரமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமானது. எனவே சங்கையானவர்களே, அமல்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அலங்கரிக்க வேண்டும். அதனாலதான் ஹதீஸிலே வந்துருச்சு, யார் நல்ல அமலோட போவாங்களோ அவங்களுக்கு பயம் இல்லை. அவங்க சொல்லுவாங்க, சீக்கிரம் என்னை கொண்டு போங்க, சீக்கிரம் என்னை கொண்டு போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களாம். எனவே சங்கையானவர்களே, இந்த உலகத்தில் மனிதன் பிறந்ததே மிகப்பெரிய ஆதாரம். இந்த உலகத்தை விட்டு செல்லத்தான் போறான். எப்படி 2 வாயில், ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திலே அதிகமான ஆயுட்காலம் கொடுக்கப்பட்ட நபி அவங்க தானாமா. ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, வந்து சொல்றாங்களாமா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்க கிட்டத்தட்ட 950 வருஷத்துக்கு மேல இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறீங்க, இந்த உலகத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க, இந்த உலக வாழ்க்கையை பேட்டி. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னாங்களாமா, இந்த உலகத்தை வஜத்துஹா தாரன், ஒரு வீட்டை போல நான் பெற்றுக்கொண்டேன். லஹா பாபைனி, அந்த வீட்டுக்கு 2 கதவுகள் இருக்கிறது, 2 வாசல்கள் இருக்கிறது, ஒன்று முன்வாசல், இன்னொரு பின்வாசல். என்னோட 950 1000 ஆண்டுகால் என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் முன்வாசல் வழியா நுழைஞ்ச பின்வாசல் வழியா வந்துட்டேன். அதுதான் நாங்கள் உண்மை. 60 வருஷம் இருந்தாருங்க, 100 வருஷம் இருந்தாரு, என்னங்க செஞ்சாரு? ஒன்றும் செய்யலைங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு தாங்க போனாரு. 100 வருஷம் வாழ்ந்தனால எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியுமா? யாராலும் எதுவும் முடியாது. அது எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பதவியில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி, தைக்கப்படாத வெள்ளை துணிகள் தான் நம்மோடு வரும், வேற எதுவும் நம்மளோட வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல அமல்கள் உங்களோடு வரும், மற்றபடி உலகத்துடைய எந்த விஷயங்களுமே வராது.
எனவே சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நம்பியவர்கள் தான் முஸ்லிம்கள். எனவே ஒவ்வொரு நாள் ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம், மௌத்தான் தான் போக போகிறோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் ஜனாசாவினுடைய தொழுகை வரை அந்த ஜனாசாவில் கலந்து கொள்றாரோ அவருக்கு ஒரு கீராத் நன்மை. யார் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்யும் வரை கலந்து கொள்கிறாரோ அவருக்கு 2 கீராத் நன்மை. அப்ப நபி அவங்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, வமல் கீராத்தான் யா ரசூலல்லாஹ், நபி அவர்களே கீராத் நன்மை அப்படிங்கிறீங்களே, கீராத்னா என்ன? ஒரு கீராத் என்பது ஒரு உஹது மலை அளவு நன்மை, 2 கீராத் என்பது 2 உஹது மலை அளவு நன்மை. பாருங்க, இந்த நன்மை மட்டுமல்ல, ஜனாசாவில் கலந்து கொள்வதனுடைய மிக பிரதான நோக்கம் என்ன? மௌத்துடைய சிந்தனை நமக்குள்ள வரணுமாமா. நம்ம இன்னைக்கு நம்மளோடு இருந்த ஒரு மௌத்தாயிட்டாரு, நாளை நம்முடைய நிலைமையும் இதே தான், நம்மளும் மௌத்தாயிருவோம், நம்மளையும் குளிப்பாட்டுவாங்க, நம்மளையும் இதே மாதிரி தான் கொண்டு வர போறாங்க. நிறைய பேர் நினைச்சிட்டாங்க, நிறைய ஒன்று சேர்ந்து துவா செஞ்சோம்னா எனக்கு மையத்துக்கு சவாபுங்க, நன்மை. உண்மைதான், அது ஒன்றும் இல்லை, மாற்றமான விஷயம் இல்லை, உண்மைதான். அதை விட கலந்து கொள்பவருக்கு நன்மை. ஆனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த மாதிரி இடங்களுக்கு சென்றும் கூட சிலருக்கு உணர்வு வர்றதில்லை. அங்கே போனாலும் அது பிறகு அது விஷயங்க, இதை வாங்கினங்க, அது ஆயிருச்சுங்க, இது ஆயிருச்சுங்க. நம்ம கண்ணு முன்னாடி உயிர் இல்லாமல் ஒரு ஜனாசா கிடக்குது, நம்மளும் நாளைக்கு அப்படித்தான் போவோமேன்னு அங்கும் கூட பயம் வருவதில்லை. அங்கே கூட துன்யாவுடைய பேச்சு தான், அது அப்படி ஆயிருச்சு, இது இப்படி ஆயிருச்சு, அட எப்படி ஆனாலும் ஒரு நாள் நீ இப்படி ஆக போறேங்கிற அந்த சிந்தனை உள்ளத்தில் எல்லளவும் கூட வருவது கிடையாது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் 25 தடவைகள் மரணத்தை நினைவு கூறுங்கள். துவாவே சொல்லி தந்தாங்க, அல்லாஹும்ம பாரிக்லி ஃபில் மௌத் வஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், என்னுடைய மரணத்தில் எனக்கு பரக்கத் செய்வாயாக, வஃபீமா பஅதல் மௌத், மரணத்துக்கு பிறகுள்ள என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்கு பரக்கத் செய்வாயாக. அதனாலதான் இந்த துவாவுக்கு எவ்வளவு சிறப்புனா, ஒருத்தர் ஒரு நாளைக்கு 25 தடவை இந்த துவாவை ஓதுறாரு, ஒரு கால் அவர் மரணித்து விட்டார் என்றால் அவர் ஷஹீதுடைய அந்தஸ்தில் கணக்கிடப்படுகிறார். எனவே சங்கையானவர்களே, நபி அவங்க சொன்ன மாதிரி சிறந்த உபதேசி ஒரு முஸ்லீமுக்கு மரணம் தான் சிறந்த உபதேசி. அதனால ஒவ்வொரு நாளும் கழிய கழிய அந்த மரணத்தை முன்னோக்கித்தான் நமது வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாமா, மனிதனுடைய வாழ்க்கை இருக்குது ஒரு புத்தகத்தை போல, அதற்கு 2 அட்டைகள் இருக்கிறது, நடுவே சில பக்கங்கள் இருக்கிறது. பக்கத்தை கிழிச்சுக்கிட்டே வந்தோம் சொன்னா கடைசியில மிஞ்சறதுன்னா வெறும் அட்டை தான். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் கழிய கழிய மனிதன் 40 வயதிலிருந்து 50 வயது, 50லிருந்து 60 வயதை அடைகிறான். இளமை பருவத்திலிருந்து முதுமை பருவத்தை அடைகிறான். முதுமைக்கு பிறகு மனிதனுடைய நிலைமை என்ன? மரணம் தான். அதனாலதான் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சில வயசானவங்களை எல்லாம் உட்கார வச்சு அவங்களுக்கு உபதேசம் பயான் செஞ்சாங்களாம். மிகப்பெரிய தாபி. அப்ப சொன்னாங்களாமா, உதாரணம், நம்ம வயல்ல எல்லாம் பார்க்கிறோம், நெல் நல்லா விளைஞ்சிருச்சுன்னா அடுத்து என்ன செய்வாங்க? அதை அறுவடை செய்வாங்க. அந்த மாதிரி மனிதன் முதுமையாகிவிட்டால் அடுத்து அறுவடை தான், அடுத்து மௌத்து தான். அதனால் நீங்க என்ன செஞ்சுக்குங்க, மரணத்தை பயந்து கொள்ளுங்கள், அதற்காக வேண்டி தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள் சொன்னாங்களாமா. எனவே சங்கையானவர்களே, நமக்கும் அதே நிலைமை தான். அது இன்னைக்கெல்லாம் வயசே இல்லை. ஒரு காலம் இருந்தது, ஒரு ப்ராப்பர் இது இருந்துச்சு, வயசாகும் மௌத்த. இப்போ அப்படி இல்லை, 20க்கும் மௌத்து வருது, 40க்கும் வருது, 30க்கும் வருது, 50 60 கணக்கே கிடையாது. வாலிப மரணங்கள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால யாருக்கு எப்பன்னு சொல்லி சொல்ல முடியாது. அல்லாஹ் அறிந்த ரகசியம். அதற்கு முன்பாக நம்முடைய அந்த மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கைக்காக வேண்டி நாம் அமல்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். எனவே சங்கையானவர்களே, இந்த உலக வாழ்வு கொடுக்கப்பட்டதன் நோக்கம் அதுதான். என்னைக்கு இருந்தாலும் விட்டுட்டு தான் போக போறோம். நம்மளோடு வரக்கூடிய விஷயங்கள் நபியவங்க சொன்ன மாதிரி அமலே சாலி, நாம் செய்த நல்ல அறங்கள் தான் நம்மோடு வரும். எனவே அந்த நல்ல அறங்களை அதிக